திருச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக ஒருங்கிணைப்பாளர் எச். ராஜா பேட்டி.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர் புதுப்பித்தல் மற்றும் புதிய உறுப்பினர் சேர்க்கின்ற பணியானது கடந்த இரண்டாம் தேதியிலிருந்து நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பணியை பற்றி நிர்வாகிகளோடு அவர்கள் சுற்றுப்பயணம் முடித்து வந்த அவர்களுடைய ரிப்போர்ட் மற்றும் வருகின்ற காலத்தில் அக்டோபர் பதினைந்தாம் தேதி வரை நடக்கின்ற இயக்கத்தினுடைய திட்டமிடல், அது பற்றி பேசுறதுக்காக இங்கே மாநிலத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு மற்றும் மையக்குழுவினுடைய கூட்டம் இருந்தது. அதில் வருகின்ற நாட்களில் உறுப்பினர் சேர்ப்பு மற்றும் புதுப்பித்தல் பணியை துரிதப்படுத்துறதுக்கான திட்டமிடல் நடந்தது. அதோடு கூட மாண்புமிகு தரைவழி போக்குவரத்து துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி அவர்கள் இன்றைக்கு வந்து சென்னை டு தஞ்சாவூர், அதில் கும்பகோணம் சோழபுரம் செக்ஷனை நேரில் போய் பார்த்திருக்கார். தமிழ்நாட்டில் மத்திய அரசாங்கம் தேசிய நெடுஞ்சாலை பணிகளை துரிதப்படுத்துவதற்காக தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகிறது என்பதற்கு ஒரு அடையாளம் மினிஸ்டரோட இந்த விசிட். இன்னமும் கூட தமிழக அரசு நிலங்கள் கையகப்படுத்தி கொடுப்பதில் தாமதம் இல்லாமல் இருக்குமானால் இன்னமும் தேசிய நெடுஞ்சாலை பணிகள் துரிதப்படும் என்கின்ற கருத்து இருக்கிறது. அதோடு மட்டுமில்லை, மத்திய அரசு மாநில அரசு ரெண்டும் இணைந்து செயல்பட்டால்தான் எந்த திட்டமாக இருந்தாலும் நிறைவேற்ற முடியும். காரணம், மத்திய அரசாங்கம் திட்டங்கள் கொடுக்கிறது, திட்டங்களுக்கு நிதி கொடுக்குது. ஆனால் இம்ப்ளிமெண்டிங் ஏஜென்சி எது? மாநில அரசாங்கம்தான். இப்போது விஸ்வகர்மா தொழிலாளர்களுக்கு அவர்களுக்கான நிதி உதவி போன்ற திட்டங்கள் மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை இன்னும் மாநில அரசு நோட்டிஃபை பண்ணலை. ஆகவே வர்ற பதினேழாம் தேதி விஸ்வகர்மா தினம். ஆகவே அந்த விஸ்வகர்மா தினத்திற்குள் இந்த திட்டத்தை மாநில அரசு நோட்டிஃபை பண்ணினா விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்கு, ஏன்னா இவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, இது ஜாதின்னு நினைக்கிறாங்க. நோ, இது வந்து ஒரு தொழில் செய்கிற அமைப்பு. அதனால் அது தங்க தொழிலாக இருக்கலாம், வெள்ளி வேலையாக இருக்கலாம், மர வேலையாக இருக்கலாம், இரும்பு வேலையாக இருக்கலாம். ஆகவே இந்த மாதிரியான பல்வேறு விதமான தொழில்களை செய்யக்கூடியவர்களுக்கான நிதி உதவி திட்டம். ஆகவே மாநில அரசு வருகின்ற பதினேழாம் தேதி விஸ்வகர்மா தினத்துக்குள் இந்த விஸ்வக மத்திய அரசாங்கத்தின் விஸ்வகர்மா திட்டத்தை நோட்டிஃபை பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நானாக சொல்கிறதுக்கு தான் இருக்குது, நீங்கள் எதுவும் கேட்கறதுனா கேட்கலாம்.
ஆனா இப்ப கோவையில வந்து அன்னபூர்ணா ஹோட்டல் வந்து நடந்த விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்வலையில் ஏற்படுத்தி பல்வேறு கருத்துக்கள் வந்திருக்காங்க.
எதிர்பார்த்தேன். என்ன இல்லை, என்ன ஏற்பட்டிருக்கு?
உங்களுடைய கருத்து என்ன? நீங்களே போய் கூப்பிட்டு கூப்பிட்டுருக்கீங்க, நீங்களே கூப்பிட்டுருக்கீங்க, வந்து பேசுறீங்க.
ஆ,
அவர் பேசியிருக்காரு, பேசுனதுக்கு தப்பா பேசிருக்காரு, மன்னிப்பு கேட்டு சொல்றீங்க, அதை வீடியோவும் போடுறாங்க.
யார் சொன்னா? இங்கே பாருங்க, நீங்கள் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்க என்கிட்ட கேட்கலாம். ஆனால் நீங்களே ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் அவரை மன்னிப்பு கேட்க சொன்னீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்ல, பிஜேபி காரங்க தான் மன்னிப்பு கேட்க சொன்னாங்கன்னு அவங்க வெப்சைட்ல இதெல்லாம் போட்டுருக்காங்க. வீடியோவே போட்டு அப்லோட் பண்ணதே நீங்க தானே.
நீங்கள் பாருங்கள், முதல்ல இந்த இஷ்யூக்கு பேசிக்காக போனீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஜிஎஸ்டிங்கிறது புது வரியா? இல்லை. ஜிஎஸ்டிக்கு முன்னாடி தமிழ்நாடு சேல்ஸ் டேக்ஸ் இருந்தது, சென்ட்ரல் சேல்ஸ் டேக்ஸ் இருந்தது, கலால் வரி இருந்தது, என்ட்ரி டேக்ஸு, ஆக்ராய், முப்பத்தி ரெண்டு விதமான வரிகள் இருந்தது. அந்த முப்பத்தி ரெண்டு விதமான வரிகளை மெர்ஜ் பண்ணி கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டேக்ஸ்னு ஒரு இதாக ஆக்கினது தான் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் அரசு செஞ்சது. ஒன்றும் புதுசாக வரி போடலை. ஏன்னா தமிழ்நாட்டில் நாம் பார்த்தோம்னா எந்த அளவுக்கு மக்களை மிஸ்லீடு பண்ணுறதுக்கான நெரேட்டிவ் பார்த்தீங்கன்னா, அப்பத்தாக்கு வரி இருக்குது, அம்பானிக்கு வரி இல்லை. எந்த அப்பத்தாவுக்கு இருக்குன்னு சொன்னாங்கன்னா அந்த அப்பத்தாவுக்கு என்ன வரி இருக்கோ அதுக்கு தீர்வு காணலாம். இந்த மாதிரியாக வந்து பிரெட்டுக்கு இல்லை பட்டருக்கு இருக்குன்னா பட்டருக்கு டேக்ஸு ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடியும் இருந்தது. ஏன்னா ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு நாம் கொடுத்த குறைந்தபட்ச இது என்ன, minimum denominator, no revenue gain.
அரசாங்கத்திற்கு ஜிஎஸ்டியால் வருவாய் அதிகரிக்கணுங்கிறது இருக்கக்கூடாது. என்ன நடக்கலாம்? இப்போ அஞ்சு பர்சன்ட் ஒரு ஸ்லாபு, அப்புறம் பன்னெண்டுன்னா ஒரு பொருளுக்கு ஒம்பது இருந்தது அஞ்சாயிரம் தான் நாலு பர்சன்ட் டேக்ஸ் குறையும். அந்த ஒம்போதுங்கிறது பன்னெண்டு ஸ்லாபில் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தா மூணு பர்சன்ட் கூட இருக்கும். இந்த மாதிரியான கோரிக்கைகள் இருக்கலாம். அது இருந்தால் மத்திய அரசாங்கம் பல டேக்ஸ் நாம் குறைச்சிருக்கோம், ரேட்ஸ் ரெடியூஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி இருந்தால் நாம் வந்து பரிசீலிக்கிறதுங்கிறது அரசாங்கம் எப்பொழுதுமே தயாராக தான் இருக்குது. ஏன்னா இருபத்தெட்டு பர்சன்ட் டேக்ஸுங்கிறாங்க. இருபத்தெட்டு பர்சன்ட் டேக்ஸ் எத்தனை கூட்ஸுக்கு இருக்குது? Only three percent of the goods. அதனால் ரொம்ப யோசிச்சு தான் வந்து ரெவின்யூ எக்ஸஸாக வரணுங்கிற அளவுகோலே இல்லாமல் நாம் இதை கொண்டு வந்திருக்கோம். இப்போ அவங்களுக்கு சிரமங்கள் இருக்கலாம், இருந்ததுன்னா ஏதாவது கோரிக்கை வச்சா அதையும் மாண்புமிகு நிதியமைச்சரே பரிசீலிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதில் அவர் மாண்புமிகு நிதியமைச்சருக்கு ஒரு எம்பாரஸ்மெண்ட் வந்துருச்சு, அதனால நான் அவங்கள பார்த்து நான் வந்து சாரி சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு அவர் சொன்னதுனால தான் அந்த மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணாங்க. அதனால் அவர் சந்திக்கிறதுக்கான ஏற்பாடே கூட அவரோட ரிக்வஸ்டில் தான் நடந்தது. அதனால் இதில் எந்த விதத்துலையும் பாரதிய ஜனதா கட்சிக்கோ அல்லது அமைச்சர் ப தரப்புலையோ எந்த ஒரு பங்கும் இதில் இல்லை.